நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு யார் யாரெல்லாம் எழுதியிருக்காங்க, மொத்தம் எத்தனை பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் வைஸ் அப்படின்னா 1.5 லட்சம் பேர் வந்து இந்த தேர்வு எழுதியிருக்காங்க. 23 லட்சம் பேர் ஓவராலாக இந்த நீட் தேர்வுக்கு வந்து அட்டன் பண்ண போயிருக்காங்க. ஸோ 5:20 மணி வரைக்கும் வந்து இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்நேரத்துக்கு அது முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய நெருக்கடிகள்லாம் வந்து சந்திச்சிருக்காங்க மாணவர்கள். ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தாலியை கழட்டி கொடுத்தாதான் வந்து உள்ளே போக முடியும் அப்படின்னு சொன்னதுனால அவங்களுடைய ஹஸ்பண்ட் கையில் தாலியை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னொரு ஒரு மாணவி வந்து அவங்களுடைய சுடிதாரில் நிறைய பட்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துலயே அந்த பட்டனை வந்து கழட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தேர்வுக்கு வந்து அவங்க அனுமதிச்சிருக்காங்க. இன்னொரு ஒரு மாணவியினுடைய சுடிதாரில் வந்து நிறைய பட்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்கள அளவே பண்ணலை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க சொன்னதுனால அங்கே இருக்க ஒரு போலீஸ் வந்து அவங்கள பார்த்துட்டு உடனே வேற ஒரு மாற்று துணியை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலையுமே வந்து ஒரு சில விஷயங்கள் பேசப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.